இந்த ஆசீர்வதித்து கொடுக்கப்பட்ட இந்த சண்டே கர்த்தாவே ஆண்டவரே, சனிக்கிழமை ராஜா, இந்த மாலை நேரத்துக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறேன் தகப்பனே ஆண்டவரே. அப்பா, இந்த சிறுவர் ஜெபத்துல தகப்பனே ஆண்டவரே, எங்களை யாவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே, எங்களை கண்ணின் போல பாதுகாத்து இம்மட்டும் எங்களை வழிநடத்தி வந்த உம்முடைய தயவுக்காக ஏசப்பா ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக நன்றி ராஜா. காலை முதல் இம்மட்டும் தகப்பனே, எந்த சோதனைகளை நெருங்காதபடி ஆண்டவரே, பிசாசான தகப்பனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. எங்களை நெருங்காதபடி ஆண்டவரே, உம்முடைய சிறகின் கீழே ராஜா எங்களை மூடி மறைத்து நீங்க காத்து வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் ஏசப்பா உம்முடைய சமூகத்தை தேடி தகப்பனே அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க கொண்டு வந்த தயவுக்காக கிருபைக்காக நன்றி ராஜா. இந்த நாளை கூட தகப்பனே அப்பா, பிள்ளைகளை உம்முடைய சித்தத்துக்கென்று ஆண்டவரே நீர் தாமே நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய செய்கைகளையும் தகப்பனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். சிந்தனைகளை சிதறடிக்காதபடிக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு நேராக நீங்க கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே ஒருமுகப்படுத்தி ராஜா தகப்பனே ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நீங்க மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கேட்க போற கதையும் தகப்பனே அப்பா, பாட போற பாடலையும் கேட்டு பிள்ளைகள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள நீங்க நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வர தவறிய பிள்ளையோட கர்த்தாவே ஏசப்பா தொடர்ந்து ராஜா ஆண்டவரே துரிதமா நீங்க கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிசாசான பிள்ளைகளை தொடாதபடி ஆண்டவரே, வஞ்சிக்காதபடி அப்பா பிள்ளைகளை தொடர்ந்து கர்த்தாவே ஏசப்பா இந்த ஜெபத்துல கலந்து கொள்ள நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. தேவரீருடைய சித்தத்தின் மாத்திரம் தகப்பனே அப்பா நீங்க நடத்தும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லாவற்றையும் தகப்பனே அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவரை நீர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு பகுதியில நீங்க ஆசீர்வதிங்க அப்பா, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. தேவன் தாமே அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. கிரியை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா, தொடக்கம் முதல் முடிவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
Welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome. போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, பாடு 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 பாட்டு பாடு, சரிகம பதனிசா போட்டு பாடு, பாடு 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 பாட்டு பாடு, சரிகம பதனிசா போட்டு பாடு. Welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome, welcome தம்பி, welcome. கை தட்டுங்க. Welcome தங்கை, welcome. பாவு பங்கடா பாவு பங்கடா பலே பலே, பாவு பங்கடா பலே பலே, பாவு பங்கடா.
பலே பலே,
கொண்டாடு இயேசுவை கொண்டாடு,
கொண்டாடு
இயேசுவை கொண்டாடு. கைகள் சுகமானதால்,
கால்கள் சுகமானதால், கைகள்
சுகமானதால், கால்கள் சுகமானதால் துள்ளி குதித்து கரங்கள் தட்டி பாட்டு பாடு தம்பி, பாட்டு பாடு தங்கை. கைகள் சுகமானதால், கால்கள் சுகமானதால், கைகள் சுகமானதால், கால்கள் சுகமானதால் துள்ளி குதித்து கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா சொல்லு. பல்லே பலே பாவு பங்கடா, பல்லே பலே பாவு பங்கடா, பல்லே பலே பாவு பங்கடா, பல்லே பலே பாவு பங்கடா.
இல்ல, மறந்து
இல்லை, எழுந்துருங்க. தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத. அவன் கலர் கலரா விடுவான், கலங்கி நிக்காத. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத. அவன் கலர் கலரா விடுவான், கலங்கி நிக்காத.
தட்டி விட்டுல பாக்கா.
சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுவான். செல்போன்ல மணிக்கணக்கா பேச தூண்டுவான். உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுவான். செல்போன்ல மணிக்கணக்கா பேச தூண்டுவான். அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத. கலர் கலர் ஆடிடுவான், கலங்கி நிக்காத. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத. அவன் கலர் கலர் ஆடிடுவான், கலங்கி நிக்காத. சாத்தா உருட்டு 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 உருட்டுவான். பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தா உருட்டு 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 உருட்டுவான். பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நாலாவது கிருபை காக்கணும் கொண்டு ராஜாப்பா. நாலு சிறுபாய் கிருபை தாங்க ராஜாப்பா. எங்கள் சுரேஜப்பா வந்து அநேக பிள்ளைகள் ஆசிரியர் கிருபை தாங்க ராஜாப்பா. அப்பா, இந்த அடியும் வராதபடி தேவனா கத்தனை கூட வந்து வழிநடத்துற ராஜாப்பா. போகையில அவர்கள் ரத்தத்தை மூடி மாட்டேங்கிற அந்த சாத்தான் சொல்லியும் இருக்காதபடி தேவனா கத்தனை கூட வந்து வழிநடத்தணும் ராஜா. இப்போ எந்த சின்ன பிள்ளைங்களை எங்கேயோ போய் விளையாடக்கூடாது ராஜா. அன் டைமில் விளையாடக்கூடாது ராஜா. படிக்கிற வயசுல படிக்கணும் ராஜாப்பா. இந்த கெட்ட பழக்கத்துக்குள்ளே போகக்கூடாது ராஜாப்பா. நிறைய பேர் போகிறாங்க ராஜாப்பா. நீங்கள் உங்கள் ரத்தத்தை தெளிச்சு அவங்கள வரைய அவங்க சர்ச்சைக்கு வர வைங்க ராஜாப்பா. நீங்களே பண்ணுங்க ராஜா. போகையிலே வருகையில பார்த்துக்கணுங்க ராஜாப்பா. அவங்கள தீமையிலேருந்து எடுங்க ராஜா. அவங்க ரத்தத்தை தூக்கி அவங்கள நன்மையாகுங்க ராஜாப்பா. நீங்களே பொறுப்பேற்று வழிநடத்துற ராஜா. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
ரத்தம் என் மேலே
நெருங்காது
சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஆமா ராஜா அப்பா, உங்க ரத்த கோட்டத்துல திருநப்பா எந்த தீங்கும் வராது ராஜாப்பா. எங்களுக்கு நல்ல ரத்தத்தை மூடி மறிங்க ராஜாப்பா. பாசம் ரத்தம் என் மேலே ராஜாப்பா. இந்த சாத்தனம் வரக்கூடாது ராஜா. போகல அவர்களை நீங்களே பாருங்க ராஜாப்பா. நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்குது ராஜாப்பா. அவங்கள வந்துப்பா அவங்க பொறுமையாக ஓட்டுன்னு போற ராஜாப்பா. வயசு பசங்களாம் பைக் ஓட்டுறாங்க ராஜாப்பா. அவங்களுக்கு 18 வயசு மேலே பைக் ஓட்டணும் ராஜாப்பா. அவங்கள அதில் எடுத்து போடுங்க ராஜாப்பா. அந்த அந்த எண்ணமே வரக்கூடாது ராஜாப்பா. அதே மாதிரி நிறைய பேர் ஃபுட் எல்லாமே கேமில் விளையாடுறாங்க ராஜாப்பா. அவங்க பார்த்து விளையாடணும் ராஜாப்பா. இந்த இரவு வர பேர் தேவ கத்தினி கூட இருந்து விளையாட்டு ராஜா. போகலே அவர்களை நீங்களே பாதுகாத்து கிருபை தாங்க ராஜாப்பா. நிறைய பேர் வயசானவங்களா இருக்காங்க ராஜாப்பா. அவங்க நடக்க முடியாம எது கால் ஊனமா இருக்கு ராஜாப்பா. அவங்கள எடுத்து போட்டு நல்லா நடக்கணும் ராஜாப்பா. அவங்க சமூகத்துக்கு வரணும் ராஜா. வந்து ப்ரேயர் பண்ணணும் ராஜா. தேவையில்லாத சொன்னீங்க இயேசு முடிஞ்சு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமையும் அவங்க சந்தையும் ஆசீர்வதிக்கிறாரு. சொல்லி, உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன், உன் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். நீ எப்படி ஆசீர்வாதமா இருக்கியோ அந்த மாதிரி உன்னோட வம்சங்கள், அதான் ஆபிரகாமோட பசங்க, அவங்களோட பசங்க வம்சம் எல்லாமே ஆசீர்வாதமா இருப்பாங்க அந்த மாதிரி சொல்லி ஆசீர்வாதம் பண்றாரு. ஆபிரகாம் சொன்னபடியே ஏசப்பா சொல்றாரு, நீ இந்த இடத்த விட்டு போ, எங்க ஆரானை விட்டு நான் காட்டுற இடத்துக்கு நீ போ, உன்னை அந்த இடத்துல பெரிய ஜாதி ஆக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த இடத்துக்கு போறாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இதெல்லாம் தான் இந்த 12ஆம் அதிகாரம் 13 அதிகாரத்துல பார்க்க போறோம் நம்ம. ஆபிரகாம் தன்னோட மனைவி சாராய் இருக்காங்களே, ஆபிரகாமு அவங்க ஒய்ஃபு சாராய் ரெண்டு பேர் அவங்களும் தன் சகோதரன் குமாரனாகிய லோத்து இத்தனை வருஷமா சம்பாரிச்ச ஆரான்ல சம்பாரிச்ச சொத்து, அவங்களுக்கு நம்பிக்கையா இருக்கிற ஜனங்கள் எல்லாரையும் எடுத்துட்டு போறாங்க. கானான் தேசத்துக்கு போறாங்க. கானான் தேசத்தை ஏசப்பா அங்க போக சொல்றாரு. ஆபிரகாம் அந்த தேசத்துல சிகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமீபம் வந்தான். கானானியர் வந்து தேசத்துல இருந்தாங்க. அந்த தேசத்துல வந்து ஆபிராமு, சாராய், லோத்து கூட அவங்க நம்பிக்கையா இருக்க ஜனங்கள் எல்லாம் வராங்க அங்க. அப்போ ஆபிரகாமுக்கு ஏசப்பா வந்து தரிசனம் கொடுக்குறாரு. தரிசனம் கொடுத்து சொல்றாரு, இந்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு தரிசனம் ஒரு பலி அப்போ கொடுத்தாரு, தரிசனம் கொடுத்தாரு ஏசப்பா. அதுக்காக என்ன பண்ணாரு, ஆபிராம் வந்து ஒரு பலிபீடத்தை கட்டினார் ஏசப்பாக்கு. பலிபீடத்தை கட்டி ஏசப்பாவை தொழுது கொண்டார். விடாம பலிபீடத்தை கட்டி தரிசனம் கொடுத்தாரு, மேலே கிடைச்சிச்சு சொல்ல ஒரு விடல. ஏசப்பாக்கு அந்த இடத்துல ஒரு பலிபீடம் கட்டி ஏசப்பாவை தொழுது கொண்டாரு.
அப்புறம் அந்த இடத்துக்கு பேர் வந்து பெத்தேலுக்கு கிழக்கு இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்கு ஆயி பட்டணம். பெத்தேலுக்கு அவங்க தங்கியிருக்க இடம் வந்து பெத்தேல் வந்து அவங்க கிழக்கு பக்கமாக இருந்துச்சான் பெத்தேல். அப்புறம் ஆயி பட்டணம் வந்து கிழக்கா இருந்துச்சான். அங்கே அந்த ரெண்டு அங்கே பேர் பண்ணதுக்கு அப்புறம் அங்கே வந்து மாறி போயிட்டாங்க. இங்கேருந்து ஆரான்லேருந்து அங்கே வந்துட்டாங்கல்ல, அங்கே வந்து அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினாராம் ஏசப்பாக்காக. அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி திரும்ப ஏசப்பா தொழுது கொண்டாராம். அதுக்கப்புறம் ஆபிரகாம் வந்து தெற்கு பக்கமாக பிரயாணம் பண்ணி போனாராம். அவங்க போன இடத்துல அந்த இடத்துல பஞ்சம் வந்துச்சான். பஞ்சம் வந்தப்போ தேசத்தில் வந்து பஞ்சம் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சான். இதுக்கு மாதிரி இருந்தால் எங்கள் உயிர் பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம எகிப்துக்கு போகலான்ட்டு ஆபிரகாமும் சாராயும் போகிறாங்க எகிப்துக்கு. ஆனால் எகிப்தில் என்னென்னா ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு அவருக்கு. சாராயோட ஒய்ஃப், ஆபிரகாமோட ஒய்ஃப், ஆபிராமோட ஒய்ஃப் சாராய் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்களாம். நீ வந்து இப்போ என்ன மனைவின்னு சொன்னால் உன்னை கூப்பிட்டு போனால் என்னை கொன்னுடுவாங்க, என்னை கொன்னுட்டு உன்னை மறு திருமணமா இல்லை உன்னை மட்டும் உயிரோடு வச்சுருப்பாங்க, நீ என் உயிரை காப்பாற்றணும், அதுக்காக நீ என்னோட சகோதரி அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கே போன அப்புறம் பார்வோன் ராஜா வந்து பார்த்தேன் சகோதரின்னு சொல்லிட்டான்ல, அழகா இருக்காங்க வேற அந்த ஸ்திரீ ரொம்ப அழகா இருக்காங்க. யார் அழகா இருப்பாங்க? சத்தமா சாராய் அழகா இருப்பாங்க. அப்போ பார்வோன் அரண்மனைக்கு சாராயை கூப்பிட்டு போறாங்க. கூப்பிட்டு போயிட்டு சொல்றாங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க சொல்லி அவங்கள பத்தி புகழ்ந்து பேசுறாங்க. இந்த மாதிரி அழகா இருக்காங்க சொல்லி அவங்க அவங்க அரண்மனை பேர் மாதிரி பேசுறாங்க. ஆனா அது மட்டும் நிக்கல, அதோட நிக்கல. ஆபிராமுக்கு வந்து இப்போ சகோதரியில, இப்போ சகோதரி ஒரு பொருள் ஆன ஒரு பொருள் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அதுக்காக அவளை நிமித்தம், அதான் சாராய நிமித்தம் ஆபிராமுக்கு வந்து தயை பாராட்டினாங்களாம். தயை பாராட்டினா என்ன கொடுத்தாங்க? மாடு, கழுதை, வேலைக்காரங்க, வேலைக்காரிகள், கழுதை, ஒட்டகம்லாம் கொடுத்தாங்களாம். எதுக்காக? சாராய்க்காக கொடுத்தாங்களாம். கழுதை, ஒட்டகம் இதெல்லாம் கொடுத்தாங்களாம். ஆபிராம்னா கல்யாணம் ஆயிடுச்சுல, ஆபிராமுக்கு சாராய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சுல. பார்வோன் என்ன பண்ணாரா, அவன் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சாராம். யார? சாராய் சகோதரி தானே, கல்யாணம் மறு திருமணம் ஆகலையே அப்படின்னு ஏசப்பா அவன் கனவுல வந்து இந்த மாதிரி சொன்னாராம். எவன் கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் மனைவி ஆபிராமோட மனைவி, நீ அவரை திருமணம் செஞ்சுக்க கூடாதுன்னு சொன்ன அப்புறம் நோயை கொடுத்தாராம் அவங்களுக்கு. நோயை கொடுத்தா பார்வோன் ராஜா என்ன சொன்னாராம், ஆபிராமை கூப்பிட்டு, பா அதான் உன் மனைவியாச்சே, நல்லா கல்யாணம் பண்ணிருப்பானே, நீ ஏன் அவங்க சகோதரி சொல்றதுனால என்ன ஆகிருப்போது உனக்கு, நீ உன் மனைவின்னு சொல்லியிருந்தா நான் திருமணம் செஞ்சிருக்க மாட்டேனே சொல்லி அவங்க தேவையானது எல்லாவற்றையும் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சாங்களாம் எகிப்தை விட்டு. அவங்க பஞ்சத்தில் கஷ்டப்பட்டு வந்தாங்கல்ல, அவங்க என்னென்னலாம் தேவையோ கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் வெள்ளி பொண்ணு இதெல்லாம் உடைய சீமானா இருந்தாங்க. கொஞ்சம் வசதியா கொஞ்சம் வெல் ரிச்சராக இருந்தாங்க. ஆனால் எகிப்து வந்து பொருள் கிடைச்சிருக்கு. அவங்க சம்பாரிச்ச பொருள் ஒரு ஆறாண்டுலேருந்து எடுத்துட்டு வந்தாங்க ஸ்டார்டிங்கில். அதெல்லாம் கொஞ்சம் சீமானா கொஞ்சம் பணக்காரலாக இருந்தாங்க. அவன் தெற்கே பெத்தேல் மட்டும், பெத்தேலுக்கும் ஆய்க்கும் நடுவாக வந்தாங்க. இடத்துல பேர் பேரணும். எப்பப்பெல்லாம் அந்த ஊர் இந்த ரூட் இந்த ரூட் இந்த ஊர் வராரோ அந்த ஒவ்வொரு மாறு இடம் பேர் இடத்துலையும் ஒரு ஒரு பலிப்பிடம் கட்டி கர்த்தரை தொழுது கொண்டார். எத்தனாவது பலிப்பிடம் கட்டுறாரு? இதோட மூணாவது பலிப்பிடம். முதல் பலிப்பிடம் எங்க கட்டினாரு?
சொல்லு, எந்த பட்டணம் சொல்லுங்க? முதல்ல எந்த ஊருக்கு பேர் பெறுந்தாங்க? ஆரான்ல முதல் பலிபீடம் ஒண்ணா. அப்புறம் ரெண்டாவது வந்து ஏசப்பா தரிசனம் கொடுக்குறாரா, அதுக்கு ஒண்ணு கட்டினாரா பலிபீடம். இப்போ அது மூணாவது. எகிப்தை விட்டு வந்து அங்கேருந்து போய் தெற்கு பக்கமாக வந்தாங்க, அங்கே ஒரு பலிபீடம் கட்டினாங்க. மொத்தம் 3 பலிபீடம் கட்டியிருக்காரு இது வரைக்கும். அங்கே ஆபிரகாம் இருந்த லோத்துக்கும் ஆடு மாடு கூடாரங்களும் இருந்துச்சு. ஆனால் அவங்களோட தான் வந்தான். இப்போ அவங்கள பார்த்து இவங்களும் வந்திருக்காங்களா, அவங்க கஷ்டம் கஷ்டம் பிரச்சனை ஒரு மாதிரின்னு பார்க்காம லோத்தும் கூட வந்திருக்கான்ல, ஆபிராம் சாராய நம்பி அவங்க கூட வந்து அவனுக்கும் ஆடு மாடுகள் இருந்து தான் இருந்துச்சான். அவங்க எல்லாமே ஒரே இடத்துல, அவங்க ஒரே வீட்டில் தான், ஜாயின்ட் ஃபேமிலி மாதிரி. இப்போ அண்ணன் தம்பி அக்கா எல்லாருமே ஒரே வீட்டில் தான் இருக்காங்க, மாமா எல்லாம் ஒரே வீட்டில் இருக்க மாதிரி ஜாயின்ட் ஃபேமிலி மாதிரி இருந்தாங்களா அவங்க. அவங்க அந்த மாதிரி இருக்கும்போதும் மந்தை ஆபிரகாம் வந்து மந்தை மேய்ப்பரும் லோத்துலேயும் மந்தை மேய்ப்பரும் ரெண்டு பேரும் மந்தை வச்சிருப்பாங்களா, ஆட்டு மந்தை அந்த மாதிரி. லோத்துக்கு தனியாக இருந்துச்சா, ஆபிராம் தனியாக இருந்துச்சான். ரெண்டு பேருக்கும் அவங்க ஆடுகளை பார்த்துக்கிறதுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்களாம். ஆடு பார்த்துக்க ரெண்டு பேர் ஆடு மந்தைக்கும் ஆடு மேய்க்கிறவங்க ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேருக்கு என்ன வந்துச்சா வாக்குவாதம் ஏற்பட்டுதான். அதனால ஆபிராமுக்கும் யாருக்கு இன்னொரு லோத்துக்கும் அது அவங்கள்ட்ட வாக்குவாதமா, நீங்க நானும் வாக்குவாதம் செய்ய வேணாம், நாம ரெண்டு பேரும் சகோதரர் மாதிரி சொல்லி இந்த தேசம் எல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா, நீ வல பக்கம் போனா நீ என்னை விட்டு போகலாம், நீ தனியாக கூட போய் இருந்துக்கலாம், நீ வல பக்கம் போனா நான் இடது பக்கம் போவேன், நீ இடது பக்கம் போனா வலது பக்கம் போறேன் சொல்லி சொன்ன அப்புறம் சரி லோத்து சரி நம்ம பிரிஞ்சு போயிடலாம் சொல்லி டிசைட் பண்ணி எந்த பக்கமாக போறான்னு சொல்கிறேன், நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்க. யோர்தான் நதி இருந்துச்சு அந்த பக்கம். யோர்தான் நதின்னு யோர்தான் நதி இருக்கும் தெரியல உங்களுக்கு? யோர்தான் நதி ஏறு எடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு சமபூமி இருந்துச்சான் அந்த பக்கத்தில் அருகிலே கொஞ்சம் பக்கத்தில் சமபூமி இருந்துச்சான். சரி நம்ம அந்த பக்கமாக போகலாம் சொல்லி போனான். அந்த இடத்துக்கு போகும்போது ஏசப்பா என்ன பிளான் பண்ணியிருந்தானா, சோதோமையும் கொமோரா அப்படின்றது ரெண்டு பட்டணம். ரெண்டு பட்டணம் என்ன பார்க்குறது, கர்த்தருடைய தோட்டம் ஏதேன் தோட்டம் தெரியும்ல உங்களுக்குலாம். அந்த ஏதேன் தோட்டமும் அழகுடையதாகவும் எகிப்து தெரியல பார்வோன் ராஜா இருப்பாரு, அதனால செழிப்பாக இருந்தாலும் அங்கே இருக்க மக்கள் எல்லாம் மோசமானவங்களாம், கெட்டவங்களாம். ஏசப்பாக்கு பிரிய இல்லாத காரியம் பண்ணிட்டு கொஞ்சம் கெட்டவங்களா வாழ்வாங்களாம் அவங்க. அங்கே என்னென்ன பார்க்க இடம் நல்லா இருந்தாலும் அங்கே வந்து இடம் சரியில்லை, மக்கள் சரியில்லை. அங்கே இடம் அழகாக இருந்தாலும் என்ன சரியில்லை, மக்கள் யாரும் அவங்க நல்லவங்களா இல்லை.
மக்கள் சரியில்லை.
அந்த இடத்த அழிக்கிறதுக்கு முன்னாலேயே லோத்து அங்கே போயிட்டாராம் அந்த பக்கமா. அப்போ வந்து லோத்து வந்து என்ன பண்ணானா, யோர்தான் நதிக்கு அருகாக சமூகம் எல்லாத்தையும் அவனு கூட ஆக்கிட்டானா. இப்போ எப்படி ஆபிராம் வந்து அந்த இடத்துக்கு ஆபிராம் இப்போ கடைசி தங்கியிருந்தாங்களா அவங்க, ஆயி பட்டணம் ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்க இடம் அவங்களுக்குல அந்த இடம் இப்போ எப்படி அவரு ஆடுறாரு, அவரும் அவரோட நம்பி வந்த ஜனங்களும் ஆரான்லேருந்து வந்த ஜனங்களும் இப்படி கட்டி மேய்ச்சி இப்போ ஆடுறாங்களோ, இப்போ அந்த மாதிரி யோர்தானுக்கு பக்கத்தில் இருந்த அந்த இடத்து யோர்தான் பக்கத்தில் இருந்த சமபூமி எல்லாத்தையும் இப்போ அவங்க ஆள ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? லோத்து. அவங்க நம்பி அவங்க நம்பி அவங்க கொஞ்சம் ஜனங்க அவங்க எல்லாம் ஆள்றாங்க அந்த இடத்த. இப்போ ஆபிரகாம் வந்து கானான் தேசத்துல குடியிருந்தான். கானான் தேசத்துல தான் கடைசி குடியிருந்தான். லோத்து வந்து யோர்தானுக்கு அருகில் உள்ள சமபூமி பட்டணங்களை வாசம் பண்ணி சோதோமுக்கு நேராக கூடாரம், சோடோம்னு ஒரு பட்டணம், அதுக்கு நேராக கூடாரம் வச்சு அங்கே வாழ்ந்து வந்தானாம்.
சோதோம் ஜனங்கள் வந்து பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமா இருந்தாங்களாம். சொன்னாங்க ஸ்டார்டிங்ல மோசமானவங்களா இருந்தாங்க, மகா பாவிகளா இருந்தாங்க ஏசப்பாவோட கண்ணுக்கு முன்னால. லோத்து ஆபிரகாமை விட்டு கர்த்தர் ஆபிரகாம் விட்டு போனதுக்கப்புறம் ஆபிரகாம் வந்து கர்த்தருக்கு ஏசப்பா வந்து தரிசனம் பண்றாரு. ஆபிரகாம் நோக்கி சொல்றாரு, உன் கண்ணை ஏற எடுத்து பாரு, நீ இருக்கிற இடத்திற்கு வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு எல்லாத்தையும் ஏற எடுத்து பாரு, நீ பார்க்குற இந்த பூமி முழுவதையும் உனக்கு நான் கொடுப்பேன், உன் சுனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன், உன் சந்ததி வந்து பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியோட தூளாகிறானா அவங்க வந்து உன் சந்ததியும் என்ன பண்ணும், பூமியோட தூள், பூமியோட ஒரு பகுதி அப்படின்னா உன் சந்ததியும் அப்படிதான் என்ன பண்ணுவாங்க, உன் பூமியோட ஒரு பகுதியாக இருப்பாங்க அவங்க. சொன்ன அப்புறம் நீ எழுந்து தேசத்தின் நீளமோ இன்னும் எவ்வளோ முடியுமோ எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு போ, எந்த இடத்துக்குலாம் போறியோ அதெல்லாம் உனக்கு உன்னுடையதாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அப்போது ஆபிரகாம் வந்து அந்த கூடாரத்தை தங்கியிருந்தால கானான் தேசம், அங்கேருந்து எழுந்து போய் எபிரோனிலிருந்து எபிரோனில் இருக்கும்
மம்ரேயின் மம்ரே.
மமிரேயின் சமபூமியில் சேர்ந்து அங்கே கூடியிருந்தாங்க கொஞ்ச நாள். அங்கே போனதுக்கப்புறம் கர்த்தருக்கு இன்னொரு பலிபீடத்தை கட்டினார். இது எத்தனாவது பலிபீடம்? நாலாவது பலிபீடம். மொத்தம் 4 பலிபீடம் கட்டியிருக்காரு. இந்த 12 13 2 மொத்தம் 4 பலிபீடம் மறந்தது. 4 பலிபீடத்தை கட்டி அங்கே கூடி போயிருந்தான். அங்கேருந்து அங்கே தங்கினாராம். இதோட 13 அதிகாரத்தோட கதை முடிஞ்சுது. கதையிலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? என்னதான் ஏசப்பா தரிசனம் கொடுத்து என்னதான் உங்க எகிப்து தேசத்தில் நல்லா கொஞ்சம் நல்லா வெல் செட்டில்டாக கொஞ்சம் ரிச்சாக இருந்தாலும் ஆபிரகாம் வந்து என்ன பண்ணல, ஏசப்பாவை பற்றி கொடுத்து நிறுத்தலை. ஒவ்வொரு எந்தெந்த இடத்துக்குலாம் ஒரு பொண்ணுல எல்லாமே ஏசப்பா கொடுத்தது அப்படின்னு நினச்சா ஒவ்வொரு இடத்துக்கு அவர் போகும்போதும் ஏசப்பாவுக்கு பலிபீடம் கட்டி ஏசப்பா விடாமல் தொழுது கொண்டதால தான் ஏசப்பா பூமி ஃபுல்லாக அவங்க சந்ததியில் சுதந்திரித்துக் கொள்கிறார். இவர் அந்த கடை முடியுது. இவ்வளோ தூரம் பெருக பண்ண வச்சிருக்காரு. இன்னும் 14 15 அதிகாரத்தை இன்னும் அடுத்த வாரம் அடுத்தடுத்த கதைகளை பார்க்கலாம்.
எங்க கூட பிறந்தவர்களையும் உற்றார் உறவினரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திங்க ஆண்டவரே. எங்களுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாற்றித்தாங்க ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் படிக்கிற படிப்பு ஆசீர்வதிங்க ஏசப்பா. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்களை பாதுகாப்பாக போய் பாதுகாப்பாக கொண்டு வாங்க ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வாரம் தொடங்கி அடுத்த வாரம் ஏசப்பா எங்களை முழுமையாக எங்களை நீங்கள் பாதுகாத்து நடத்த போறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாள் இந்த பிள்ளைகளை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பராமரித்துக் கொள்ளுங்க, நடத்துங்க. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. வர தடைப்பட்ட எல்லா பிள்ளைகளும் அடுத்த வாரத்தில் கொண்டு வரப்படி நீங்கள் இருக்க போறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, மீதி இருக்கிற நேரங்களையும் காலங்களையும் ஏசப்பா உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பராமரித்துக் கொள்ளுங்க, நடத்துங்க ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.